ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சமூக சேவை அவங்க வந்து செய்யறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அவங்க வந்து தங்கிட்டு, ரெண்டு அந்த பெண்கள் தங்கி அவங்க வந்து சர்வீஸ் பண்றாங்க. ஸோ அந்த ரெண்ட் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரே இடத்துல தங்கி இருந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்றாங்க அந்த சமூக சேவை. அவங்க பிளான் பண்ணி அவங்க ஒரு ஒரு நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்து பிளானிங் பண்ணி அந்த ஒரு சேவை செய்து கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கு நடுவுலையுமே ரெண்டு பேருமே டோட்டலி டிஃப்ரெண்ட் அவங்களுடைய வியூஸ் பார்த்தீங்கன்னா. ஒருத்தங்க வந்து ஓகே இதுல தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க இல்லை நம்ம இதுதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ ஒரு ப்ரோக்ராமை வந்து அவங்க முடிவு செய்து அந்த சேவை வந்து அவங்க செய்யறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ வந்து என்னன்னா அது வந்து சரிப்பட்டு வரல. அப்ப அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, okay let's sit and talk, உட்கார்ந்து நம்ம பேசுவோம். அவங்க வந்து அதுக்காக நீ பண்றது தப்பு, நான் நான் சொல் செய்யறது தான் கரெக்டு, உன்னுடைய கருத்து தப்பு அப்படின்னு என்னைக்குமே அவர்கள் வந்து பேசலையாம். அவங்க அதுல ஒருத்தங்க வந்து எங்கிட்ட அந்த ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த அனுபவத்தை, அதை நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து ஒத்து ஒத் கருத்துக்கள் ஒத்து போகல, ஆனா நான் வந்து எதிர்த்து வந்து நாங்க ரெண்டு பேருமே வந்து இதை எதிர்த்து பேசுறதோ இல்ல சத்தம் போடுறதோ இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது குத்தி காமிக்கிறதோ அதெல்லாம் செய்யல. பார்த்தோம் எப்படி வந்து அது போகுதுன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஓகே let's chit, உட்கார்ந்து நம்ம பேசுவோம். அப்போ வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்கு. ஒன்று, இந்த இந்த ஒரு சேவையினுடைய திட்டத்தை வந்து யாரோ ஒருத்தர் மட்டும் பிளான் பண்ணி அதை வந்து கொண்டு போகணும். அதற்கு இன்னொருத்தர் வந்து ஒத்துழைப்பு செய்யணும். இல்லையா ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஸோ எப்படி ரெண்டு பேருடைய ஒரு கருத்தையுமே அதுல வந்து அந்த சேவையில இன்க்ளூட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அப்படி வந்து முடியலையா, ஸோ அப்ப நாம இப்போதைக்கு அந்த அந்த ஒரு பர்டிகுலர் சேவையை நம்ம செய்ய வேண்டாம், நம்ம வேற ஏதாவதுல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ பாருங்க, உட்கார்ந்து அவங்க வந்து பேசுறாங்க. அப்ப அதுல வந்து ஈக்குவல் ரெஸ்பெக்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க. அப்ப இன்னொரு முடிவு பண்றாங்க, ஓகே ஒரு இந்த ஒரு தருணத்துல வந்து நான் அதற்கான பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் அதற்கான ஃபுல் பிளானிங் வந்து செய்யறேன், என்னுடைய போக்குல நான் என்னுடைய ஒரு விஷனோட நான் வந்து இதை வந்து நான் செய்யறேன், ஸோ நீ ஒத்துழைப்பு செய். இன்னொரு ப்ரோக்ராம்ல நீ உன்னுடைய ஒரு பிளானிங் ஃபுல்லா செய், உன்னுடைய விஷன் என்னவோ அதன் பிரகாரமே எல்லா ஏற்பாடும் பண்ணு, நான் என்னுடைய ஒத்துழைப்பு கொடுக்குறேன். இப்படி நம்ம செஞ்சு பார்ப்போம். ஸோ பாருங்க, இது எவ்வளவு நல்லா இருக்கு.
அப்படி நான் இப்ப அப்போ இது வந்து என்னன்னா, ஒ அ ஒத்து வரல தான். ஆனாலும் எங்க நம்ம வந்து ஹார்மனைஸ் பண்ணலாம்? எங்க வந்து இ- இணக்கத்தை, இந்த நல்லிணக்கத்தை நம்ம வந்து எப்படி கொண்டு வரலாங்கிறத ஏன் நம்ம உட்கார்ந்து பேசக்கூடாது? அவங்க ஒவ்வொருத்தருடைய ஒரு அ வியூஸுக்கு மதிப்பு வந்து கொடுத்து, நான் செய்கிறதே தான் அவங்களும் செய்யணும். நான் நினைக்கிறதே தான் அவங்களும் நினைக்கணும், செய்யணும்னா, நான் என்னோட வழிப்படியே தான் அவங்க செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து மோதல் தான். நிம்மதியே இருக்காது லைஃப்ல. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து அ யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொருத்தருடைய ஒரு விருப்பம் விருப்பங்கள், கருத்துக்களுக்கு நம்ம கண்டிப்பா நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும்.